1924ஆம் ஆண்டில் அன்று ASI director ஜெனரலாக இருந்த திரு John Marshall சிந்துவெளி பண்பாட்டை கண்டுபிடித்து உலகிற்கு அறிவித்தார். அதற்கு முன்னர் ASIயின் தொல்லியல் நிபுணர்கள் இறந்தவர்களின் குன்று, மவுண்ட் ஆஃப் the dead என்று அழைக்கப்பட்ட மொஹஞ்சதாரோ மற்றும் ஹரப்பாவில் அகழாய்வுகள் மேற்கொண்டனர். 1500 சதுரடி ஸ்கொயர் கிலோமீட்டருக்கு பரந்து விரிந்து கிடந்த ஒரு மகத்தான நகர்ப்புற பண்பாட்டின் எச்சங்கள் கண்டறியப்பட்டன. இந்த கண்டுபிடிப்பு இந்திய துணை கண்டத்தின், ஏன் மனித குலத்தின் வரலாற்றை திருப்பி போட்டது. அதுவரை இந்தியாவின் வரலாறு 3500 ஆண்டுகளுக்கு முன்னர் வேத காலத்திலிருந்து தான் தொடங்கியது என்று உலகம் நம்பியிருந்தது. ஆனால் 5000 ஆண்டுகளுக்கு முன்னர் ஒரு உயர்ந்த நகர்ப்புற பண்பாடு, sophisticated urban civilization இருந்ததை திரு ஜான் மார்ஷலின் கண்டுபிடிப்பு வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தது. இந்த பண்பாட்டின் சொந்தக்காரர்கள் யார்? இவர்கள் என்ன மொழி பேசினார்கள்? எப்படி இந்த மகத்தான பண்பாடு எப்படி அழிந்தது? இந்த கேள்விகளுக்கெல்லாம் கடந்த 100 ஆண்டுகளாக பல்துறை ஆய்வுகள் மூலம் அறிஞர் பெருமக்கள் மெல்ல மெல்ல விடை அளித்து வருகிறார்கள். இந்த காணொலியில் காட்டியது போல சர் ஜான் மார்ஷலில் தொடங்கி பல்வேறு அறிஞர்கள் இது திராவிட பண்பாடு என்று தரவுகள் அடிப்படையில் தெரிவித்துள்ளார்கள். திரு பாலகிருஷ்ணன் அவர்களும் ஊர் பெயர்களை ஆய்வு செய்து நம்மளுடைய சங்க இலக்கியங்களில் உள்ள தரவுகளை கொண்டு அவர் இது திராவிட பண்பாடு, Tamilar பண்பாடு என்று கூறியிருக்கிறார். இந்த மொஹஞ்சதாரோ ஹரப்பா பகுதிக்கு வெறு அருகாமையிலேயே பலுச்சிஸ்தான் பகுதியில் பிரஹி என்ற மொழி, ஒரு திராவிட மொழி, தமிழை ஒத்த மொழி இன்று வரை பேசப்பட்டு வருகிறது. அது இதற்கு ஒரு மிக சிறந்த ஒரு சான்றாக இருக்கிறது. ஆனால் நமது அனைத்து கேள்விகளுக்கும் முழுமையான பதில் வர வேண்டும் என்றால் சிந்துவெளியில் கிடைக்கப்பெற்றுள்ள எழுத்துக்களை, இந்த மொழியை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கான முயற்சி 100 ஆண்டுகளாக நடைபெற்று வந்தாலும் இதுவரை ஒரு முழுமையான வெற்றி நமக்கு அதில் கிடைக்கல. அசோக பிராமி எழுத்துக்கள் அதிர்ஷ்டவசமாக ஜேம்ஸ் பிரின்செப்ஸ் என்ற ஒரு ஆய்வாளர் 19வது நூற்றாண்டுல படித்து பல உண்மைகளை வெளிக்கொண்டாந்தார். அது முன்னர் பல கல் தூண்கள், பல கல்வெட்டுகள் அவர் படித்த பிறகுதான் இந்தியாவில் அசோகர் என்ற ஒரு மாமன்னர் இருந்தார், பெரும் பகுதியை அவர் ஆண்டார், புத்த மத கொள்கையின் அடிப்படையில் அன்பும் அறனும் உடைய ஒரு சிறந்த நல்லாட்சியை வழங்கினார் என்ற உண்மையெல்லாம் நாம் தெரிந்து கொண்டோம். அதுவரை அப்படி ஒரு மன்னர் இருந்ததே நான் இந்தியர்களுக்கு தெரியவில்லை. இது போன்ற ஒரு நல்ல வாய்ப்பை நமக்கும் இயற்கை வழங்கும் என்ற நம்பிக்கையோடு நான் இருக்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக நமது மாண்பு முதலமைச்சர்கள் வந்திருக்கிறார்கள். உலகமே திரும்பி பார்க்கும் வகையில் கீழடியில் ஆய்வுகள் மேற்கொண்டு தமிழ் பண்பாட்டின் தொன்மையை உலகறிய செய்தவர் நமது முதல்வர் அவர்கள். அதேபோல இன்று என்றும் இல்லாத அளவிற்கு தமிழ்நாட்டில் 8 இடங்களில் புதிய அகழாய்வுகள் நடைபெற்று வருகின்றன. கீழடியில் அருங்காட்சியகம், பொருணை அருங்காட்சியகம், மாபெரும் சோழர் அருங்காட்சியகம், தஞ்சையில் கங்கை கொண்ட சோழபுரத்து அருங்காட்சியகம், தமிழ் மற்றும் இந்தோ ஐரோப்பிய மொழிகளுக்கின் உறவு குறித்த ஆய்வு என்று பல்வேறு முன்னெடுப்புகளுக்கு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அனுமதி அளித்துள்ளார்கள். இப்பணிகள் நிறைவடையும் போது Tamilar பண்பாட்டின் தொன்மையும் தமிழ் மொழி திராவிட மொழிகளுக்கு தாய், ஆரிய மொழிகளுக்கு மூலம், உலகத்தின் முதல் மொழி என்ற உண்மையை அறிவியல் பூர்வமாக தக்க ஆதாரங்களுடன் நாம் உலகறிய செய்வோம். No force on earth can stop an idea whose time has come என்று விக்டர் யுகோ கூறினார். அது போன்ற நேரம் வந்துவிட்டது. இனி வரும் காலம் தமிழின் காலம், தமிழர்களின் காலம். தமிழின் தொன்மையையும் Tamilar பண்பாட்டின் மேன்மையையும் இனி யாரும் மறுக்க முடியாது, மறைக்க முடியாது. இந்த கருத்தரங்கு இந்த முன்னெடுப்புகளுக்கெல்லாம் வலு சேர்க்கும் என்று நினைக்கிறேன்.